எதற்காக மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வர வேண்டும் என்று சொன்னார்? கல்வியில இன்னைக்கு எலிமெண்டரி ஸ்கூல்ஸ்ல ஜீரோ டிராப் அவுட் சார். உயர்கல்விக்கு போகின்ற வகையில 52% மாணவர்களுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. 145 பேர் யூபிஎஸ்சிக்கு இன்னைக்கு தேர்வாயிருக்காங்க சார். 1000 குழந்தைகளுக்கு மேல அரசு பள்ளியில படித்த மாணவர்கள் பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல போய் சேர்ந்திருக்காங்க சார். கல்வியில இந்த சாதனையை கடந்த எந்த காலத்திலையும் ஐயா காமராஜர் ஐயாவோட இருந்த காலத்துக்கு மீண்டும் ஒரு ஒப்பீடு சொல்லணும்னா இன்னைக்கு தான் அந்த காலத்தை நாங்க சொல்ல முடியும். அப்படி ஒரு சாதனையை செய்திருக்காங்க. சுகாதாரத்துல இன்னைக்கு சிறந்து விளங்குது. வளர்ச்சி 16.69% எங்களுடைய GSDP. இதை உங்களால மறுக்க முடியாது. ஏன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்ககிட்டயும் ரெக்கார்டு இருக்கு, எங்ககிட்டயும் ரெக்கார்டு இருக்கு. இது எப்படி சாத்தியமாகுது? கடன் வாங்குறேன் கடன் வாங்குறேன்னு சொல்லி சொல்றீங்களே, இந்த 4.25 லட்சம் கோடியை நாங்க கல்வியில முதலீடு பண்ணியிருக்கோம். இந்த 4.25 லட்சம் கோடியை நாங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு முதலீடு பண்ணியிருக்கோம். இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு நாங்கள் அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக மகளிர் உரிமை திட்டம்னு பல்வேறு திட்டங்களை வாரி வாரி வழங்கி இருக்கோம். அதனால் இந்த மாநிலம் வளர்ச்சி பெற்ற மாநிலமாக மாறி இருப்பதனால் அது நடந்திருக்கு. அப்ப தொழில் வளர்ச்சி இருக்கு, கல்வியிலையும் வளர்ச்சி இருக்கு. ஏன் இது கண்டினியூ ஆகணும்னா இது போன்ற வளர்ச்சி தொடர வேண்டும் என்பதற்காக இது தொடர வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்க வந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சமஸ்கிருதத்தை உங்களுடைய தேசிய கல்விக் கொள்கையில நுழைச்சிங்களே, நிறுத்தணும் இல்ல. அதுக்கு 2500 கோடி ரூபாயை நிறுத்தி வச்சீங்கல்ல, கொடுத்தீங்களா? இன்னைக்கு அது 3500 கோடியா இந்த குவார்டருக்கு சேர்த்து நிக்குது. அப்ப நாங்க இதெல்லாம் கடன் வாங்கி தானே செலவு பண்ணோம். நீங்க கொடுக்கலங்கிறதுக்காக எங்க மக்களை நாங்க விட்டுற முடியுமா?